ராகுல் காந்தி பிரதமராக பதவியேற்றால் விலைவாசி குறையும் என அமைச்சர் KKSSR ராமச்சந்திரன் கூறியுள்ளார். விருதுநகர் மக்களவை தொகுதி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் அருப்புக்கோட்டை அருகே பந்தல்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான லிங்காபுரம், அழகாபுரி, போர்ரெட்டிப்பட்டி, பூசாரிப்பட்டி, சூரநாயக்கன்பட்டி, மேட்டுப்பட்டி, சின்னாஞ்செட்டிப்பட்டி, கோப்பு சித்தம்பட்டி, ஆண்டிப்பட்டி, பெரிய தும்மங்குண்டு, சின்ன தும்மங்குண்டு மற்றும் காசிலிங்காபுரம் ஆகிய பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். அவருடன் அமைச்சர் KKSSR ராமச்சந்திரன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அமைச்சர், 10 ஆண்டுகள் பிரதமர் மோடி ஆட்சியில் விலைவாசி தினமும் அதிகரித்துக் கொண்டே இருப்பதாக குற்றம் சாட்டினார்.
10 வருஷமா மோடி தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. இந்த மோடி ஆட்சியில விலைவாசி கூடியிருக்க ஒழிய குறையவே இல்லை. இந்த விலைவாசி எல்லாம் குறையணும்னா ஆட்சி மாறி மேல நம்ம கையாட்சி வரணும். ராகுல் காந்தி பிரதமரா வரணும். ராகுல் காந்தி பிரதமரா வந்தா மட்டும்தான் விலைவாசி குறையும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம காங்கிரஸ் காலத்துல நம்ம வீட்டுல இருக்கிற சிலிண்டர் விலை 420 ரூபா தான். இன்னைக்கு 1200 ரூபா. இதை மறுபடியும் குறைக்கணும்னா யார் வரணும்? காங்கிரஸ் தான் வரணும்.